அப்படின்னா அது என்னண்டு ஒன்றும் டெவலப்மெண்ட் செய்யலாம், ஒன்றும் செய்யலாம் கிடக்கு. மற்ற பல குளங்கள் இருக்குது. இப்போ அரசாங்கம் வந்து முக்கியமாக விவசாயத்தை மேம்படுத்த வேணும் என்று க கதைச்சு கொண்டு வரைக்க கன குளங்கள் வந்து எங்களுக்கு அக்ரேரியன், மிக முக்கியமாக அக்ரேரியன் கமல சேவை திணைக்களத்தின் குளங்கள் வந்து கணக்கு பண்ண ஃபாரஸ்ட்டுக்கெல்லாம் கிடக்குது. அது செய்ய குளங்கள் கிடக்குது. குளங்கள் நிறைஞ்சா செய்யப்பட வேண்டிய வயல்கள் அதுக்கெல்லாம் வருது.
வருகின்ற நிதியினை ஆர்டிஏ மூலமாக செய்வதன் காரணமாக மறுபக்கம் மாகாண சபைகளின் கீழ் இயங்குகின்ற வீதி அபிவிருத்தி திணைக்களம் திணைக்களத்திற்கும் ஒரு சில பிரச்சனைகளும் இருக்குது. தாங்களுக்கு வந்து வேலை தரவில்லையா, தரமாட்டீர்களா என்ற கேள்வி. அதனால் இதுகளை நாங்கள் சரியான முறையில் பங்கு போட்டுக்கொண்டு உண்மையிலேயே இவ்வாறு இந்த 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 வருடம் ஒதுக்கப்படுகின்ற வீதிகளுக்கான நிதியை சரிவர செய்து முடிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். வீதிகள் ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது ஒரு சில வீதிகளில் மக்கள் குறைபாடுகளையும் முன்வைக்கின்றார்கள். அதனால் மக்களுடைய வழமையாக நடக்கின்றது போலதான் நடக்கின்றது. எந்த விதமான மாற்றங்களை மீது புனரமைப்பின் போது அவைகளை சரியான முறையில் செயற்படுத்துவதில்லை, சரியான முறையில் வீதிகளை சுத்தப்படுத்துவதில்லை, சரியான முறையில் அதை நீரூற்றி அகற்றுவதில்லை என்கின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளும் இருக்கின்றது. அவைகளை நாங்கள் மீட்டு பார்க்க வேண்டும். அதனால் தான் இந்த இந்த கூட்டம் என்பது அவ்வாறு நாங்கள் மனம் திறந்து பேசிக்கொண்டு அதுகளுக்கான காரணம் என்ன அல்லது அவைகளை சரியான முறையில் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த மாவட்டத்திலே தென்னை, அதாவது முக் தென்னை முக்கோணத்தை நாங்கள் மிகவும் நல்ல முறையில் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக இன்று பல வெளிநாட்டு அமைப்புகள், வெளிநாட்டு தனி நபர்கள் இன்று வந்து இதில் முதலீடு செய்வதற்கான அல்லது தாங்களுக்கு காணியை பெற்றுக் கொடுத்தால் தென்னை வளர்ப்பை செய்வோம் என்கின்ற நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அவர்கள் முன் வந்திருக்கின்றார்கள்.
மாகாண சபையினுடைய திட்ட பொறிமுறையை பொறுத்தளவில் எங்களுக்கு மூன்று வகையான நிதி மூலங்களாக எங்களுடைய நிதிகள் கிடைக்கின்றன. முதலாவது நாங்கள் இந்த தொகுதி கொடை அல்லது கிராண்ட் என்று சொல்லி சொல்லுவோம். அதனுடைய பிளாக் கிராண்ட் சொல்லப்படுவது எங்களுடைய ஆளணிக்குரிய சம்பளம் தருகின்ற நிதி ஒதுக்கீடாக எங்களுக்கு அது கிடைக்கும்.
தாங்களுடைய மாவட்டத்தை, தாங்களுடைய கிராமத்தை ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மனோநிலையில் இருக்கின்றார்கள்.
அதை விட இப்போ எங்களுக்கு புதுசாக கட்டப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்குரிய காடரை பொறுத்தல மாங்குளம் மட்டுமே அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஏனைய மூணும் வந்து இன்னும் அது ப்ரோசஸில் இருக்குது. ஆனால் எங்களுக்கு அதை அந்த ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கும் மெயினான பிரச்சனை வந்து எங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ்ன்றதுக்கு அப்பால் அதுக்குரிய ஏனைய காடஸ் காடஸ் வந்து ஒன்று வேகன்சி ஃபில் பண்ணப்படாமல் இருக்குது, நியாயமான வேகன்சிஸ் ஃபில் பண்ணாமல் இருக்குது. அதே நேரத்தில் புதுசாக கட்டப்பட்ட இதுகளுக்குரிய காடர் கிரியேஷனும் செய்ய வேண்டியிருக்கு.
இன்னும் கடைசியாக ஒரே ஒரு விடயம், இப்பொழுது பல்வேறு முதலீட்டாளர்கள் இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.